அஸ்ஸலாமு அலைக்கும். ராபியா கிச்சனில் இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. அது என்ன ஸ்நாக்ஸ்னால், நம்ம எல்லாருக்கும் உளுந்து வடைனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் உளுந்தே இல்லாமல் வடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? மரவள்ளி கிழங்கு அரை கிலோ, பச்சை அரிசி அரை கிலோ. பச்சை அரிசியை நல்லா 3 தடவை கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. மரவள்ளி கிழங்க சின்ன சின்னதாக நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம எப்படி மாவு ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து கொடக்கல்ல தான் வந்து மாவு ரெடி பண்ணுறோம். நீங்கள் மிக்சியிலே கூட ரெடி பண்ணலாம். கொடக்கல்ல நம்ம பண்ணுறப்போ நமக்கு இன்னும் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். நமக்கு ஆல்ரெடி தெரியும் பக்குவம் வந்து நமக்கு வடை, அந்த வடையோட பதம் வந்து நமக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நமக்கு தெரியும். ஸோ அந்த அளவு நீங்கள் வந்து பதத்தை பார்த்து எடுத்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. நீங்கள் வேணும்னா இஞ்சி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மெழுகு 1 டேபிள் ஸ்பூன். இப்போ அதை நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி மாவு எடுத்து தட்டி எத்தனை பேருக்கு உளுந்து வடை பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, சும்மா சட்டுன்னு பண்ணிடலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.